அத்தியாயம் ஒன்பது. தண்ணீர் பாட்டிலையும் இரண்டு பிஸ்கெட் பாக்கெட்டையும் கொடுத்த பாலகிருஷ்ணன், வேற ஏதாவது வேணுமாமா என்றான். இல்லைனா எனக்கு இப்ப தங்குறதுக்கு ஒரு இடம் தான் தேவை, அதுக்கு மட்டும் ஏதாவது ஏற்பாடு பண்ணினா போதும். அப்ப கண்டிப்பா வீட்டுக்கு போறதுல முடிவு பண்ணிட்டியா நித்தி? ஆமா சத்யா என்றிடம் பாலாவிற்கு அவன் அன்னையிடமிருந்து அழைப்பு வந்தது. சத்யா, குழந்தை விழுந்துட்டானா? அம்மா உடனே வர சொல்றாங்க, கிளம்பு என்றான். எப்படி விழுந்தா? அடி ரொம்ப பலமா என்று சத்யா பரிதவிக்க, தெரியல முதல்ல கிளம்புடி என்று பரபரத்தவன் பக்கத்தில் இருக்கும் அவன் நண்பனை அழைத்து குழந்தையை பார்க்க சொன்னான். நான் பாத்துக்கிறேன் சத்யா, நீங்க கிளம்புங்க, குழந்தையை போய் பாருங்க என்று நித்திலா சொல்லவும் பதபதைத்து கிடந்தவர்கள் தாமதிக்காமல் கிளம்பிவிட்டனர். அவர்கள் சென்ற வழியை பார்த்து நின்றிருந்த நித்திலாவின் தற்போதைய அதிமுக்கிய தேவை தங்குவதற்கு பாதுகாப்பான ஒரு இடம். ஆம், அவளுக்கு அருள் ஹரி தவிர்த்து வேறு சொந்தமோ நண்பர்களோ சென்னையில் கிடையாது. ஆனால் தன்னால் சத்யாவிற்கு தொந்தரவு இருந்துவிடக் கூடாது என்று வெளியில் வந்து விட்டவளுக்கோ எங்கு செல்வது என்று புரியவில்லை. வரும் வழியிலேயே ஏதாவது கோவிலில் சென்று அமரலாமா என்று யோசித்தவளுக்கும் இந்நேரத்திற்கு எந்த கோவில் திறந்திருக்கும் என்ற உண்மையும் சுட பொங்கிய கண்ணீரை கட்டுப்படுத்தி கொண்டு வந்திருந்தாள். ஒரு நாள் தங்குவதற்கு இடமில்லாத நிலையில் அடுத்து என்ன செய்ய போகிறோம் என்ற கேள்வி அவளை பயமுறுத்த, அதிலும் இன்றைய இரவை மட்டும் எப்படியாவது பாதுகாப்பாக கழித்து விட்டால் போதும், காலை சத்யாவிடம் பேசி தங்கும் ஏற்பாடு செய்து கொள்ளலாம் என்று முடிவு செய்தவள் சுற்றிலும் பார்க்க இரவு நேரத்தில் வெளியூர் செல்லவும் சொந்த ஊரில் இருந்து சென்னை திரும்பியோர் என்று மக்கள் கூட்டம் அலைமோதிக் கொண்டுதான் இருந்தது. பேசாமல் பஸ் ஸ்டாண்டிலே இருந்து விடலாமா, இதைவிட பாதுகாப்பான இடம் வேறு என்ன இருந்து விட முடியும் என்று முடிவு செய்து கொண்டவள் குளிர்காற்றில் உடல் நடுங்கவும் தான் முந்தானை இழுத்து போர்த்தி கொண்டு அமர்ந்திருந்த நாற்காலியிலேயே உடலை குறுக்கிக் கொண்டாள். அதே நேரம் அவள் வீட்டில், எந்த குடும்ப பொண்ணாச்சும் இப்படி பண்ணுவாளா? படுபாவிக்கு புள்ளைங்க ஞாபகம் கூடவா இருக்காது? தங்கச்சி முக்கிய அந்த மனுஷன் வாழ்க்கை நாசமாக்கிட்டாரு ரகுவரா என்று வேலையில் இருந்து திரும்பியவனிடம் ஒரு மூச்சு அழுது தீர்க்க ரகுவரன் கொண்டிருந்த கோபத்தின் அளவை விவரிக்கவும் வேண்டுமா? வீட்டை விட்டு போனது இல்லாம நடு ராத்திரியாகியும் திரும்ப வராம இருக்கிற அளவு என்ன ஒரு நெஞ்சழுத்தம்! இதுதான் பொண்ணை வளர்த்த லட்சணமா? எத்தனை சண்டை சச்சரானப்போ ஒரு நாளாவது என் பொண்ணு இப்படி புருஷனையும் மதிக்காம வீட்டை விட்டு புள்ளைங்களையும் விட்டு ஓடி இருப்பாளா என்று மூக்கை சிந்தியவர், என் புள்ள போன் போட்டு கூப்பிட்டு இருக்கான், அப்போ வராம போயிருக்கான்னு என்ன அர்த்தம் என்று அருள் ஆங்காரமாய் கேட்க பிள்ளைகள் ஒருவரை ஒருவர் பிடித்துக் கொண்டு ஒருவித அச்சத்தோடு பார்த்திருந்தனர். ஏயா, இந்த மகராசியை கட்டினாதான் என் மகளை மருமகள் ஆக்குவேன் கண்டிஷன் போட்டது கல்யாணத்துக்கு முன்னாடி இவ எப்பேற்பட்ட ஓடுகாலின்னு தெரிஞ்சதுனால தானே. உன் மகளை கட்டிட்டு வந்து கோபுரத்துல வச்சு அழகு பார்த்ததுக்கு என் பையன் பொண்ணு ரெண்டு பேருக்குமே அவளால என்னெல்லாம் செய்யணுமோ அதை நெஞ்ச மட்டும் செஞ்சுட்டு போயிட்டா. ஆனா இப்ப ஊரே பொண்டாட்டிய கட்டுக்குள்ள வைக்க துப்பில்லாதவன் என் பிள்ளைய தானே பேசும் என்று சுந்தரி வேல்முருகன் வெளுத்து வாங்கினார் அருளரசி. வேலை முடியுமே ரகு அவளுக்கு அழைத்தான். ஆனால் நித்திலா எடுக்கவில்லை. இப்போது மீண்டும் ரகுவரனின் அழைப்பு வர அது ஏற்க மனநிலையில் இல்லாதவள் அழைப்பு ஊசி முழுதாக முடியும் வரை போனையே பார்த்து கொண்டிருந்தாள்.
அடுத்த சில நொடிகளுக்கு அவள் போனில் செய்தி வரவும் எடுத்து பார்க்க ரகுவரன் தான். வாய்ஸ் நோட்டில் செய்தி அனுப்பியிருந்தான். அதை கேட்பதா வேண்டாமா என்று இரட்டை மனநிலையில் இருந்தவள் போனை ஆன் செய்ய, அம்மா ஏமா போன் எடுக்க மாட்டீங்க? பாட்டி சொன்ன மாதிரி உங்களுக்கு நிஜமாவே எங்களை பிடிக்காதா என்ற குழந்தைகளின் குரலில் அவசரமாக கணவனின் எண்ணிற்கு அழைத்தாள். எடுத்ததுமே அம்மா என்ற அசுவின் அழுகுரலில் நித்திக்கு பதறி போனது. என்னாச்சு கண்ணா, ஏன் அழற? மா நீங்க எங்க இருக்கீங்க, ஏன் வீட்டுக்கு வரல? பாட்டி உங்களுக்கு என் மேல பாசம் இல்லை, இனிமே நீங்க வரமாட்டீங்கன்னு சொல்றாங்க, எங்கம்மா இருக்கீங்க என்று ஸ்ரீ கேட்க, ஸ்ரீ அஷு எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா? மா வெஜ் ஃப்ரைட் ரைஸ் செய்யறேன்னு சொல்லிட்டு ஏமா செய்யவே இல்லை, நான் இன்னும் சாப்பிடல தெரியுமா என்றான் அஸ்வந்த். ரகு போலவே அவனுக்கு பிடிவாதம் ஜாஸ்தி. அவன் கேட்டது கிடைக்கவில்லை என்றால் பல நேரம் இப்படிதான் அடம்பிடித்து சாப்பிடாமல் படுத்துக் கொள்வான். நித்திலா இருந்தால் அவனை செல்லம் கொஞ்சி சமாளித்து சாப்பிட வைத்து விடுவாள். இப்போது குழந்தையை யாரும் சாப்பிட வைக்காமல் பசியோடு இருப்பதை அறிந்தவளுக்கு நெஞ்சம் விம்மியது. மா இவ கேட்ட ஸ்வேதாமும் ஆர்டர் போட்டு ஃப்ரைட் ரைஸ் வாங்கி கொடுத்தாங்க, ஆனா நீங்க செய்ததை தான் சாப்பிட அடம்பிடிச்சு வந்துட்டான். பாட்டிங்களும் சண்டை போட்டுட்டு இருந்ததுல நான் சொல்லி இவனை யாருமே கேட்கல, நீ வந்தாதான் சாப்பிடுன்னு சொல்றாமா. உங்க அப்பா என்ன சொன்னாரு? கொஞ்ச நேரம் முன்னாடி தாமா வந்தாரு, ஆனா வந்ததுமே நீங்க இல்லாதனால கோபமா தாத்தா பாட்டியோட சண்டை போட்டுட்டு பால்கனிக்கு போயிட்டாரு. எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு, அதுதாமா அவருக்கு தெரியாம உங்களுக்கு கால் பண்ணினோம். எப்போ வருவீங்க? நீங்க வராம நாங்க தூங்க மாட்டோம், சீக்கிரம் வாங்கம்மா என்றான் அஷு. அப்பா பாட்டி எல்லாரும் உங்க மேல கோபமா இருக்காங்கம்மா, இனி நீங்க வரமாட்டீங்க பாட்டி சொன்னாங்க. அது மட்டும் இல்லம்மா, நாங்க உங்களோட பேசக்கூடாதா, எங்களுக்கு புது அம்மா வரோன்னு சொன்னாங்கம்மா, அது நிஜமாமா என்று குழந்தைகள் கண்ணீரோடு மாற்றி மாற்றி பேச நெஞ்சம் விம்ம அமர்ந்திருந்த நித்திலாவிடம் மௌன கண்ணீர். பிளீஸ் சீக்கிரம் வாங்கம்மா, எங்களுக்கு தூக்கம் வர மாட்டேங்குது என்றிடம் கண்ணீரோடு அமர்ந்திருந்த நித்திலா அப்பு அம்மா என்று பதிலளிக்கும் முன், மாமாமா அப்பா வராருமா, உங்க கூட பேசுறத பார்த்தா திட்டிடுவாரு, வச்சிடறோம், நீங்க சீக்கிரமா வாங்கம்மா என்று ஏக்கமும் எதிர்பார்ப்புமாக சொல்லிய பிள்ளைகளின் குரலில் நித்திலாவிற்கு தொண்டை அடித்துக் கொண்டது. தொண்டைக்குழி ஏறி இறங்க விழிகளில் வழிந்த நீரை துடைத்துக் கொண்டவள் பேசாமல் குழந்தைகளுக்காக வீட்டுக்கு சென்று விடலாமா என்று யோசிக்க இன்றைய அதீத பேச்சுகளால் அவள் கொண்ட காயம் அதை செயல்படுத்தாமல் செய்தது. பிள்ளைகளின் நினைவில் கண்ணீர் ததும்ப உடனே கைபேசியில் குழந்தைகளை பேசி அனுப்பதை கேட்க அவள் அருகே அமர்ந்திருந்த ஆள் குளிருக்கு இதமாக சிகரெட் ஊதி தள்ளி கொண்டிருந்தான். நித்திக்கு புகை ஒத்துக்கொள்ளாமல் இருமல் எடுக்க, அண்ணா கொஞ்சம் தள்ளி போய் பிடிங்க என்றிடம் அந்த ஆளோ, இதென்ன உங்க அப்பா கட்டி கொடுத்த பஸ் ஸ்டாண்டா, அதிகாரம்லாம் தூள் பறக்குது என்றவாறு இன்னும் இழுத்து அவள் புறமாக புகையை விடவும் இருமிக் கொண்டு சுற்றிலும் பார்த்த நித்திலாவிற்கு அவனிடமிருந்து தள்ளி செல்லலாம் என்றால் வேறு எங்குமே இடமில்லை.
பாப்பாக்கு எந்த ஊரு? நீ தனியாவா வந்திருக்க? நான் வேணா உனக்கு துணையா வரட்டுமா என்றவன் பேச்சில் அதிர்ந்து போனவள் எழுந்து கொள்ள, என்னம்மா ரொம்ப நேரமா ஒரே இடத்துல உட்கார்ந்துருக்கீங்க, யாருக்காவது காத்திருக்கீங்களா இல்ல பஸ்ஸை கண்டுபிடிக்க தெரியாம இருக்கீங்களா என்று விசாரித்தார் டியூட்டியில் இருந்த போலீஸ்காரர். போலீஸை கண்டதுமே சிகரெட்டை போட்டுவிட்டு அந்த ஆள் நகரவும் அவனையே பார்த்திருந்தவள், இல்ல சார் ஊருக்கு போக தான் வந்தேன் என்றவளுக்கு இனியும் இங்கிருந்தால் இன்னும் வேறு பிரச்சனை கிளம்புமோ என்ற அச்சம். எந்த ஊருமா என்றிடம் அவள் சொந்த ஊர் தவிர்த்து வேறெங்கும் சென்றிருக்காதவள் டக்கென எதிரே கிளம்பியிருந்த கடலூர் பஸ்ஸை பார்த்து, இதோ இந்த பஸ் தான் சார் என்று அதை நோக்கி சென்றாள். பயணிகளை ஏற்றிக் கொண்டிருந்த கண்டக்டரிடம் கடலூர் செல்ல எவ்வளவு நேரம் ஆகும் என்று கேட்டுக்கொண்டவள் மணி பார்த்து எப்படியும் காலை ஐந்து மணி வரை பிரச்சனை இல்லை என்ற நிம்மதியோடு பஸ்ஸில் ஏறி அமர்ந்தாள். திருமணமானதில் இருந்தே ரகுவரனோடு எங்கும் சென்று பழக்கப்பட்டவளுக்கு தன் சொந்த ஊருக்கு கூட ட்ரெயினில் புக் செய்து சென்றுதான் பழக்கம். அதுவும் ஒன்று, அவனே அழைத்து செல்வான், இல்லை கருணாகரன் உடன் வருவார். பிள்ளைகள் வந்த பின்னர் அவர்களுடன் செல்பவளுக்கு முதல் முறையாக தனியாக இத்தனை தூர பயணம் சற்று அச்சுறுத்தினாலும் இரவு நேரத்தை பாதுகாப்பாக கழிக்க அவளுக்கு வேறு வழியும் தெரியவில்லை. அதைவிட ஒரு நாள் இரவையே பாதுகாப்பாக கழிக்க முடியாததில் அடுத்து வரும் நாட்களை எப்படி எதிர்கொள்ளப் போகிறோம் என்ற பயம் சூழ்ந்து கொண்டது. இது என்ன சினிமாவா நாடகமா? பெண் வீட்டை விட்டு வெளியேறியதும் அவளுக்கு தோள் கொடுக்க தூக்க நிறுத்த என்று ஒரு கூட்டம் காத்து கிடப்பதற்கு வாழ்க்கை, அதுவும் நித்திலா போல கணவன் குழந்தைகள் என்று கூண்டு கிளியாக வாழ்ந்து விட்டவளுக்கு இந்த பரந்து விரிந்த உலகம் அச்சுறுத்தல் கொடுத்தது. பஸ் கிளம்பிய பின் நித்திலா சுற்றி பார்க்க மற்ற பயணிகள் அனைவரும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்க அவளுக்கு ஒரு பொட்டு தூக்கம் வரவில்லை. இரவு முழுக்க விழித்து கிடந்தவளுக்கு ஒரே இடத்தில் அமர்ந்து வந்ததில் இடுப்பு வலி அதிகரிக்க கூடவே வயிற்றிலும் லேசாக வலி இருந்தது. சத்யா வீட்டில் தங்க முடியாததில் வேறு எங்கு செல்வது என்று வழிநெடுக யோசித்துக் கொண்டு வந்தவளுக்கும் அப்போதுதான் ஸ்ரீயின் ஆசிரியர் ஒருவர் பிஜியில் தங்கியிருப்பது குறித்து அவள் பேசியது அவள் ஏரியிலே இருக்கும் பிஜி பற்றி நினைவு வர கண்களை மூடி இருக்கையில் சார்ந்த நித்திலாவிற்கு பெருமூச்சு கிளம்பியது. இருக்கும் இடத்திற்கான வழியை கண்டுபிடித்த மகிழ்ச்சியில் இருந்த பெருமூச்சு அது. பஸ் கடலூரை நெருங்க இன்னும் அரை மணிக்கு கூடுதலாக சில நிமிடங்கள் இருக்கும் நிலையில் நித்திலாவிற்கு மாதவிடாய் வந்துவிட இதை அவள் எதிர்பார்க்கவில்லை. இன்னும் நான்கு நாட்கள் இருந்தது. பஸ்ஸை நிறுத்த சொல்லி கேட்டால் அவர்களும் வழியில் நிறுத்துவதில்லை என்று விட்டனர். ஒரு வழியாக பஸ் கடலூர் ஸ்டாண்டில் நிற்கவும் அவசரமாக எழுந்த போதே அவள் நிலை புரிய முடிந்தவரை முந்தானை கொண்டு பின்புறத்தை மறைத்து கொண்டு இறங்கியவளுக்கு கண்ணீர் பெருகியது. இப்போது அவளிடம் மாற்று துணியும் இல்லை, நாப்கினும் இல்லை. சுற்றிலும் உணவு தின்பண்டங்கள் என்று பலவித கடைகள் இருந்ததை தவிர மெடிக்கல் ஷாப் தென்படவில்லை. மெடிக்கலை தேடி நடந்தவள் பல நிமிடங்களுக்கு பின் ஒரு வழியாக மெடிக்கலை நாப்கின் வாங்கி கொண்டாள்.
அடுத்து உடை. இந்நேரத்திற்கு எந்த துணிக்கடையும் திறந்திருக்கவில்லை. அப்படியே இருந்தாலும் கையில் இருக்க மீதி பணத்தை உடைக்காக செலவழித்து விட்டால் எப்படி திரும்புவது என்ற பயத்தில் அங்கிருந்தவர்களை விசாரித்து பாத்ரூம் சென்றவள் கரை படிந்திருந்த புடவை கழற்றி திருப்பி கட்டிக்கொண்டு வெளியில் வந்தவளுக்கு இப்போது அவள் நிலையை நெஞ்சை அறுத்தது. பொழுது லேசாக புலரவும் சத்யாவிற்கு அழைக்க அவள் எடுக்கவில்லை. உடனே அழைக்குமாறு அவளுக்கு வாய்ஸ் மெசேஜ் போட்டு விட்டவள் நொடியும் தாமதிக்காமல் சென்னை பஸ்ஸில் ஏறிக்கொண்டாள். மீண்டும் சென்னை வந்து இறங்கிய போது நித்திலாவின் முதல் தேவை குளியலாக இருந்தது. அதற்கு முதலில் அவளுக்கு உடை வேண்டும். வரும் வழியிலேயே சத்யாவிற்கு அழைக்க சத்யா வீட்டில் இல்லாத நிலையில் என்ன செய்வது என்று பஸ் ஸ்டாண்டை சுற்றி பார்த்தவள் அங்கிருந்த கடையினுள் நுழைந்தாள். ஆனால் சத்யா கொடுத்திருந்த ஆயிரம் ரூபாயில் பாதி செலவடைந்து விட்ட நிலையில் அவள் எடுத்திருந்த சாதாரண சுடிதாருக்கும் நானூறு ரூபாய் போதவில்லை. அவளுக்கு ஜிபே அக்கவுண்ட் கூட கிடையாது. வேறு வழி இல்லாமல் மீண்டும் சத்யாவிற்கு அழைத்தவள் தன் நிலையை சொல்லி கண்ணீரை உள்ளிழுத்து உடை வேண்டும் என்றாள். என்னடி நீ சொந்தக்காரங்கிறதே சொல்லாம எதுக்கு போய் சொன்ன? என்னால உங்க குடும்பத்துல பிரச்சனை வேண்டான்னு பார்த்த சத்யா என்றிடம் அவளுக்கு நித்திலாவின் நிலையை நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. இப்ப என்ன செய்ய போற? எனக்கு முதல்ல குளிக்கணும் சத்யா, ஆனா எங்க என்று உதட்டை கடித்து அழுகையை அடுக்கிக் கொண்டு சொல்ல சத்யாவாலும் இங்கே வர முடியாத நிலை. ட்ரெஸ் கிடைச்சிட்டா போதும், இங்க காமன் பாத்ரூம் இருக்கு, அங்க குளிச்சுட்டு நான் ட்ரெஸ் மாத்திப்பேன் என்றவளின் ஒவ்வொரு வார்த்தையும் அத்தனை வலியோடு வெளிவந்தது. சரி நீ ட்ரெஸ் எடுத்துட்டு சொல்லி, நான் கடை நம்பருக்கு ஜிபே பண்ணிடுறேன். காமன் பாத்ரூம்ல வேண்டாம், நீ நேரா நம்ம கம்யூனிட்டிக்கு போயிடு. அங்க எங்க பிளாக்ல எனக்கு தெரிஞ்ச வீடு இருக்கு, அவங்க கிட்ட நான் சொல்றேன். இல்ல வேண்டாம் சத்யா, நல்ல நேரமா இருந்தா கூட பரவாயில்ல, ஆனா இப்படி இருக்கிறப்ப எதுக்கு அவங்களுக்கு சங்கடம், நானே பாத்துக்கிறேன். என்ன பேசுற நித்தி, நீ இன்னும் பஸ் ஸ்டாண்ட்ல தானே இருக்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல, நான் சொல்றபடி செய் என்றவள் குறிப்பிட்ட பஸ்ஸை பிடித்து ஓரிடத்தில் இறங்க சொன்னாள். இங்க யார் இருக்கா சத்யா? அது என் வீட்டுக்கார ஆபீஸ் ஏரியால இருக்கிற பஸ் ஸ்டாப் தான். நான் அவரை வீட்டு சாவி கொடுக்க சொல்றேன், நீ குளிச்சுட்டு அங்கேயே ரெஸ்ட் எடு நித்தி, எனக்கு ஆபீஸ்ல இன்ஸ்பெக்ஷன் போயிட்டு இருக்கு, முடிஞ்சவரை நான் சாயந்தரம் சீக்கிரமா வர பாக்குறேன் என்றதும் கண்ணீரோடு நன்றி சொன்னவள் முகத்தை துடைத்துக் கொண்டு கடைக்குள் சென்றாள். உடையோடு பஸ் ஏறியவள் சத்யா வீட்டு சாவியும் வாங்கிக் கொண்டு அவர்கள் கம்யூனிட்டிக்குள் சென்றாள். சத்யாவின் வீட்டில் குளித்து உடை மாற்றிக் கொண்டவளின் உடல் பத்து மணி நேரங்களுக்கு மேலாக கொண்ட அலைச்சலிலும் உடல் உபாதையிலும் ஓய்விற்காக கெஞ்சியது. ஆனால் இப்போது படுத்துக் கொண்டால் பிள்ளைகளை பார்க்க முடியாதே, குறைந்தபட்சம் உணவு இடைவெளியின் போது சென்றால் இருவரையும் பார்த்து பேசிவிட்டு வர முடியும் என்பதால் மடமடவென கிளம்பி கீழே வந்தவள் ஆட்டோ பிடித்து பிள்ளைகளை பள்ளி நோக்கி சென்றாள். குழந்தைகளை பார்ப்பதற்காக பள்ளி சென்றவள் செக்யூரிட்டியிடம் சொல்லிவிட்டு காத்திருந்தாள். ஆனால் அவர்கள் பள்ளிக்கு வரவில்லை என்றதும் சோர்ந்த முகத்துடன் வீடு திரும்பியவளின் கண்களில் விழுந்தது பிஜி ஹாஸ்டல். ஆட்டோவை நிறுத்தி இறங்கிக் கொண்டவள் அங்கிருக்கும் நடைமுறைகளை விசாரித்து இன்னைக்கு நைட்டே வந்தாலும் சேர்த்துப்பீங்களா மேடம் என்றதற்கு அவர்கள் சம்மதிக்கவும் நித்திலாவிற்கு அத்தனை மகிழ்ச்சி. மீண்டும் ஆட்டோவிற்காக காத்திருந்தவளுக்கு வயிற்று வலியும் இடுப்பு வலியும் பின்னியது. அங்கிருந்த சுவரில் முதுகை அழுத்தி நின்று கொண்டிருக்க ஒரு ஆட்டோ கூட வரவில்லை. பத்து நிமிடங்களுக்கு மேலாக காத்திருந்ததால் கால் வலியும் சேர்ந்து கொள்ள உதட்டை கடித்து வலியை தாங்கியவள் அப்படியே மடங்கி அமர்ந்தாள். இப்போது தங்குவதற்கு இடம் தயார். அதற்கு அட்வான்ஸ் கொடுக்க வேண்டும் அல்லவா? ஆயிரம் இரண்டாயிரத்தை சத்யாவிடம் கேட்கலாம். ஆனால் இவர்கள் கேட்கும் மாத வாடகை ஏழாயிரமாக இருக்கையில் அட்வான்ஸ் தொகைக்கு எங்கே செல்வது என்று யோசனையோடு அமர்ந்திருந்தவளின் கண்களில் விழுந்தது அவள் அணிந்திருந்த தங்க வளையல். ரகுவரன் அவளுக்கு உடை, நகை, உணவு என்று எதிலுமே குறை வைத்ததில்லை. அவள் போட்டிருக்கும் தாலி சரடே கிட்டத்தட்ட ஏழு சவரனுக்கு மேல் வரும். அதோடு சேர்த்து அவள் அணிந்திருக்கும் டாலச்சு நான்கரை சவரன், இரு வளையல்கள், மோதிரம், கம்பல் என்று சாதாரணமாக வீட்டில் இருக்கையிலேயே குறைந்தது இருபது சவரன் அணிந்திருப்பாள். மனைவிக்கு அது பிடித்தமா என்பதெல்லாம் ரகுவரனுக்கு தேவையில்லை. என் மனைவியை நான் எப்படி வைத்திருக்கிறேன் பார் என்று அவன் மதிப்பை மற்றவரிடம் எடுத்துக்காட்டும் ஒரு டிஸ்பிளே பொம்மை மட்டுமே நித்திலாவனுக்கு. சத்யாவின் உதவியோடு நகை விற்று அட்வான்ஸ் கொடுத்து விடலாம். ஆனால் அடுத்து என்ன என்ற கேள்வியோடு இருந்தவளின் முன் ஆட்டோ வர அதில் ஏறிக்கொண்டாள். மீண்டும் உடல் ஓய்விற்காக கெஞ்ச நித்திலாவிற்கு எப்படியாவது குழந்தைகளை பார்க்கும் ஆவல் பெருகியது. குழந்தைகள் சாப்பிட்டார்களா, இரவு அஸ்வின் தூங்கினானா என்பது தெரிய வேண்டும். கம்யூனிட்டிக்குள் நுழைந்தவளின் விழிகள் பிள்ளைகள் எங்காவது தென்படுகிறார்களா என்று தேடியது. ஸ்வேதா அம்மா மூலமாக குழந்தைகளை அங்கு வர வைத்து பார்த்துவிட நினைத்தவள் அங்கே செல்ல வீடு பூட்டப்பட்டிருந்தது. எல்லா வழிகளும் அடைந்து போனதில் கலங்கி போனவள் அங்கிருந்த பார்க்கில் அமர்ந்தாள். குழந்தைகள் எதற்காவது வெளியில் வந்துவிட மாட்டார்களா என்று நித்திலாவின் கண்கள் அவர்கள் பிளாக்கின் மீதே இருக்க பாலகிருஷ்ணன் சாவி கேட்டு அழைக்கவும் தான் அவர்கள் வீட்டிற்கு சென்றாள். ஆனால் அவள் சென்ற அரை மணி நேரத்திலேயே சுந்தரி வேல் முருகனோடு ரகுவரனும் அங்கு வந்து சேர்ந்தான்.